தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூற்று தொண்ணூற்றி மூன்றாவது வேத வினாவிடை பகுதியினுடைய பதிலை நான் சொல்லிவிட்டு இருநூற்றி தொண்ணூற்றி நான்காவது வேத வினாவிடை பகுதி நாம் செல்வோம். இருநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது வேத வினாவிடை பகுதியிலே கேட்கப்பட்ட கேள்விகள், கொலை செய்தவர்கள் கொலை உண்டவர்கள் என்ற தலைப்பின் கீழாக அந்த கேள்விகள் கேட்கப்பட்டது. அந்த வகையிலே மொத்தம் பத்து கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கான பதிலை நான் சொல்லிவிடுகிறேன். முதலாவது, மறைக்க முயற்சிக்கப்பட்ட கொலை. அப்படித்தானே? மறைக்க முயற்சிக்கப்பட்ட கொலை அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோசே ஒரு எகிப்தியனை கொன்று போட்ட அனுபவத்தை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அதுதான் மறைத்து வைக்க முயற்சி செய்யப்பட்ட ஒரு கொலை. ரெண்டாவது, சதி செய்து கொலை. சதி செய்து கொலை அப்படின்னா உரியாவை தாவீது கொலை செய்த அனுபவம், சதி செய்து கொலை. ஓகே. மூன்றாவது, எரிச்சலினால் கொலை. சரிங்களா? எரிச்சலில் கொலை, அது வந்து காயின் ஆபேல். காயின் வந்து ஆபேலை கொலை செய்த அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். ஆபேல் மேலே எரிச்சலில் கொலை செய்தான். ஓகே. அடுத்தது தவறாக குற்றஞ்சாட்டி கொலை. தவறாக குற்றஞ்சாட்டி கொலை. ஓகேங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தவறாக குற்றஞ்சாட்டப்பட்டு ரோமர்களால் கொலை செய்யப்பட்டதை நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே. அடுத்தது ஊழியத்தை தடுக்க கொலை. ஊழியத்தை தடுக்க அல்லது ஒடுக்க கொலை, அது சவுல் வந்து ஸ்தேவானை கொலை செய்த அனுபவம். சரிங்களா? அடுத்தது கடிந்ததால் கொலை அப்படின்னா கடிந்ததால் கொலை, இது ஆறாவது கேள்வி. கடிந்ததால் கொலைங்கிறதுக்கு ஏரோது யோவான் ஸ்நானகனை கொலை செய்த அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது கடிந்ததால் கொலை. ஏழாவது கேள்வி, விரக்தியில் கொலை. விரக்தியில் கொலை, விரக்தியில் கொலை அப்படின்னா இந்த யேசபேல் நாபோத்தை கொலை செய்த அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? யேசபேல் ஆகாப் சேர்ந்து நாபோத்தை கொலை செய்த அனுபவம். இது ஏழாவது கேள்வி. ஓகே. எட்டாவது கேள்விக்கான பதில், கொலை செய்யக்கூடாதவனை கொலை. கொலை செய்யக்கூடாதவனை கொலை அப்படின்னா சவுலை வந்து ஒரு பெலிஸ்தியன் கொன்று போட்டான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவனை தொடக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருந்தாரு. கொலை செய்யப்படக்கூடாதவனை கொலை அப்படின்னு சொன்னா அந்த பெலிஸ்தியன் சவுலை கொன்று போட்ட அனுபவத்தை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஓகே. ஒன்பதாவது கேள்வி, வினோத கொலை. வினோ வினோத கொலைக்கு பதில் என்னன்னு சொன்னா ராகேல் சிசெராவை கொலை செய்த அனுபவம், இது வினோத கொலை என்று நாம் சொல்ல முடியும். ஓகே. பத்தாவது கேள்வி பத்தாவது கேள்வி பாராட்டை பெற்ற கொலை அப்படின்னு சொன்னா தாவீது கோலியாத்தை கொலை செய்யும் பொழுது பாராட்டை பெற்றதை நம்ம பார்க்கிறோம். பாராட்டை பெற்ற கொலை, தாவீது கோலியாத்தை கொண்ட அனுபவம். இதுதான் இருநூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது கேள்விக்கான பதில்கள். இருநூற்றி தொண்ணூத்தி நான்காவது வேத வினாவுடைய பகுதியினுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா கிளைமேக்ஸ் சீன், அதாவது உச்சக்கட்ட காட்சி. உச்சக்கட்ட காட்சி. வேதாகமத்திலே பல சுவாரஸ்யமான உச்சக்கட்ட காட்சிகள் இருக்கிறத பார்க்கிறோம். அந்த வகையில வேதாகமத்தில் உள்ள உச்சக்கட்ட காட்சியை நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதை கேள்விகளாக நம்ம பார்க்க போறோம். அந்த உச்சக்கட்ட காட்சியினுடைய ஒரு ஒரு சீனை நான் சொல்லுவேன், சரிங்களா? ஒரு அதை சுற்றி இருக்கிற ஒரு காரியத்தை நான் சொல்லுவேன். அதை வைத்து அது என்ன உச்சக்கட்ட காட்சி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். முதலாவது கேள்வி முதலாவது கேள்வி கூட்டம். இந்த கிளைமேக்ஸ் சீன்ல ஒரு பெரிய கூட்டம் இருப்பதை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். சரிங்களா? முதல் கேள்வி கூட்டம். அதுக்கான க்ளூ ஒரு கூட்டம். இந்த கிளைமேக்ஸ் சீன்ல ஒரு கூட்டம் இருப்பதை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ரெண்டாவது கேள்வி ரெண்டாவது கேள்வி ஆனந்த கண்ணீர். ரெண்டாவது கேள்வி ஆனந்த கண்ணீர். இந்த கிளைமேக்ஸ் சீன்ல ஒரு ஆனந்த கண்ணீர் இருப்பதை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஓகே, மூன்றாவது கேள்வி மூன்றாவது கேள்வி கோரமாய். கோரமாய். சரிங்களா? மூன்றாவது கேள்வி கோரமாய். இந்த உச்சகட்ட காட்சியில கோரம் இருப்பதை நம்ம பார்க்கலாம். ஓகே, நான்காவது கேள்வி நான்காவது கேள்வி என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு தெரியாம ஒரு காட்சி. என்ன நடக்கும் ஏது நடக்கும் தெரியாம ஒரு காட்சி. அத நாலாவது கேள்வி. சரிங்களா? இந்த காட்சியை பார்க்கும்பொழுது என்ன நடக்கும் எது நடக்க போகுது அப்படிங்கிறதே தெரியாது. ஓகே, ஐந்தாவது கேள்வி ஐந்தாவது கேள்வி ஐந்தாவது கேள்வி புது உலகம் போல. இந்த கிளைமேக்ஸ் காட்சி புது உலகம் போல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? இந்த கிளைமேக்ஸ் காட்சி புது உலகம் போல. ஓகே, ஆறாவது கேள்வி சுவாரஸ்யமான ஒரு காட்சி. ஆறாவது கேள்வி சுவாரஸ்யமான ஒரு காட்சி. சரிங்களா? சுவாரஸ்யமான ஒரு காட்சி. ஓகே, ஏழாவது கேள்வி ஏழாவது கேள்வி புரட்டி போடப்பட்ட ஒரு அனுபவம். புரட்டி போடப்பட்ட ஒரு அனுபவ ஒரு காட்சி. சரிங்களா? புரட்டி போடப்பட்ட ஒரு அனுபவ காட்சி. அதாவது ஆரம்பத்தில் இருந்ததுக்கும் அப்படி முடிவுக்கும் அப்படி புரட்டி போட்டது போல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, எட்டாவது கேள்வி எட்டாவது கேள்வி பாச உணர்வு காட்சி. பாச உணர்வு காட்சி. எட்டாவது கேள்வி பாச உணர்வு காட்சி. ஒன்பதாவது கேள்வி ஒன்பதாவது கேள்வி எதிர்பார்க்கவே முடிந்திராத ஒரு காட்சி. எதிர்பார்க்கவே முடிந்திராத ஒரு காட்சி. சரிங்களா? இது ஒன்பதாவது கேள்வி. அடுத்து பத்தாவது கேள்வி மகிமையான காட்சி. மகிமையான காட்சி. இந்த பத்து கேள்விகளும் ஒரு உச்சக்கட்ட காட்சி குறிக்கிறது. அது முடிந்த காட்சி. சரிங்களா? இது ஏதோ நடக்க போறது கிடையாது, இது முடிந்த காட்சி. ஒவ்வொரு கேள்விகளுக்கும் சரியாக நீங்க பதில் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மார்க் கிடைக்கும். சரிங்களா? ஒவ்வொரு கேள்விகளுக்கும் சரியாக நீங்கள் பதில் கொடுத்து விட்டால் ரெண்டு மார்க் கிடைக்கும். ஒருவேளை நீங்க க்ளூ கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பேன். பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடான்னு சொல்லுவேன். க்ளூ உங்களுக்கு தேவைப்படுதுன்னா பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடான்னு சொல்லுவேன். அப்படி க்ளூ கேட்டவங்களுக்கு ஒரு மார்க் கிடைக்கும் சரியா சொல்லிட்டீங்கன்னா. சரியா? ஆனால் தப்பா சொன்னா மார்க் கிடையாது. தப்பா சொன்னா யாருக்குமே மார்க் கிடையாது.
நீங்கள் சரியாக சொல்லிட்டீங்கன்னா ரெண்டு மார்க்கு. க்ளூ நீங்கள் கேட்டு நான் கொடுத்து நீங்கள் சரியாக சொல்லிட்டீங்கன்னா ஒரு மார்க். சரிங்களா? இல்லைன்னா மதிப்பெண் கிடையாது. ஒருவேளை கேள்விக்கான உங்களுக்கு தெளிவான பதில் என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் க்ளூ பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதுக்கு ஒரு மார்க் குறைச்சி ஒரு மார்க் கிடைக்கும். அதனால் இந்த போட்டியில் உற்சாகமாக கலந்து கொள்ளுங்கள். நாளை மாலை ஆறு மணிக்குள்ளே உங்கள் பதில்கள் வந்து சேரட்டும். நீங்கள் கொடுக்குற ஒத்துழைப்புக்காக நன்றி. நீங்கள் உற்சாகமாக இந்த வேத வினாடி போட்டியில் பங்கு பெறுறீங்க, அதுக்காக நன்றி. தேவன் உங்கள் குடும்பத்தை பெருக்கம் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் நேரம் எடுத்து இதில் நீங்கள் என்ன செய்றீங்க, பங்கு பெறுறீங்க. பல வேலைகள் இருக்கும், பல சிரமங்கள் இருக்கும், பல ஊழியங்கள் இருக்கும், பலவிதமான காரியங்கள், பல சூழ்நிலைகள். அதன் மத்தியில் நீங்கள் நேரம் எடுத்து நீங்கள் உற்சாகமாக இந்த போட்டியில் கலந்து கொள்கிறீங்க. இது ஏதோ நேரப்போக்காக நடத்தப்படுவது அல்ல. வேதத்தை நம்ம கற்றுக்கொண்டு ஆவிக்குரிய காரியங்களில் வளரணும் அப்படிங்கிறது இதனுடைய நோக்கம். அந்த மெய்யான நோக்கத்தோடு நீங்கள் எல்லாரும் உற்சாகமாக கலந்து கொள்ளுங்கள். இன்னும் பல பேருக்கு இந்த இந்த பைபிள் குயிஸை பற்றி நீங்கள் அறிமுகம் பண்ணுங்கள். சரிங்களா? அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் உங்கள் சர்ச்சில் பைபிள் குயிஸ் நடத்தும் பொழுது நீங்கள் பயன்படுத்துங்க. இதுக்கு முன்னாடி நான் நிறைய கேள்விகளை கேட்டிருக்கிறேன். இப்போ போட்டிகள் நடத்துவதற்கு முன்பதாக நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் திருப்பி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.